ஜிவி பிரகாஷ் அவங்க ரெண்டு பேருக்குமே அந்த டிவோர்ஸ் நடந்தது. அவங்க வந்து மறுபடியும் மீண்டும் ஒண்ணு சேருவாங்களா?
இத்தனை வருஷம் பழகுன உங்களுக்குள்ளேயே ஒரு புரிதலோ, சகிப்புத்தன்மையோ இல்லையே அப்படிங்கிற போது தான் நமக்கு கொஞ்சம் வருத்தமும் வேதனையுமா இருந்தது. இப்போ ரெண்டு பேருக்கு இடையில புரிதல் இல்லாதது தான் இந்த பிரச்சனைக்கு மூல காரணமா இருக்கு. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்கு இவங்க சார்ந்து அவங்க பெற்றோர்களோ இல்லை அவங்க உறவினர்களோ யாரா நம்மளை அணுகுனாக்கா கண்டிப்பா மூணு மாசத்துல.
கேஎல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருப்பது மாந்திரிகர் வராகி சித்தர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ அதிகமாக வந்து இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில நிறைய விவாகரத்து வந்து நடந்துட்டு இருக்கு. சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே வந்து அவங்க நிறைய மேரேஜ் பண்ணிக்கிட்டாலுமே வந்து அவங்களுக்குள்ள டிவோர்ஸ் வந்து சீக்கிரமாவே நடக்குது. இந்த டூ இயர்ஸ் கழிச்சா இருக்கட்டும், இல்ல கல்யாணம் ஆகி ஒரு மாசம் கழிச்சு டிவோர்ஸ் நடக்குது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. எதனால இந்த மாதிரி டிவோர்ஸ் நடக்குது?
இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் ஒரு நாள்ல இருந்தோ ஒரு மாசத்துல இருந்தோ ஒரு மூணு மாசத்துக்குள்ளேயோ இல்லை மூணு வருஷத்துக்குள்ளேயோ நம்ம நேராக கோர்ட்டு படி ஏறி விவாகரத்து கேட்டு நிற்கிற நிலைமை தான் இன்னைக்கு இருக்க ஒரு பெரிய விஷயமா இருக்கு. இதுக்கு என்ன முதல் காரணம் அப்படின்னு பார்த்தாக்கா நம்மளோட வாய். இன்னொன்று என்னன்னா புரிதல் இல்லாத ஒரு காரணம். இப்போ ரெண்டு பேருக்கு இடையில புரிதல் இல்லாதது தான் இந்த பிரச்சனைக்கு மூல காரணமா இருக்கு. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு இடையில புரிதலுங்கிற ஒரு விஷயம் இருந்தாவே ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணுமோ இல்லை அனுசரித்து போகணும், ஆஹ் தன்னவன் தன்னவள்ங்கிற அந்த ஒரு எண்ணம் இருந்தாலே இந்த பல பிரச்சனைக்கு வந்து தீர்வு கிடைச்சிருக்கும். இல்லை இதை உட்காந்து பேசுனா கூட அதுக்குண்டான முடிவு கிடைச்சிருக்கும். இங்கே தானுங்கிற ஒரு அகந்தையும் விட்டு கொடுத்து போகாத தன்மையும் சகிப்புத்தன்மை இல்லாததும் புரிதல் இல்லாததுமே இங்கே பல குடும்பங்கள், அதாவது இப்போ நம்ம வெளியில சினிமா துறைங்கிறதுனால வெளியில தெரியுது, இதை மற்ற இதுலேயும் இதே மாதிரி நிறைய இருக்கு. இங்கே பொதுவாக பார்த்தீங்கன்னா சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் இது வந்து தொடர்கதையாக நடந்துட்டு இருக்கு. பார்த்தாக்கா இப்போ தனுஷ் ஐஸ்வர்யா விவகாரத்தாக இருக்கட்டும், இன்னும் மற்றவங்களோட இதாக இருக்கட்டும், இப்போ ஜிவி பிரகாஷ் சைந்தவியோட இதாக இருக்கட்டும், தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்க ஏதாவது ஒரு ரூபத்தில் பிரிவுங்கிறது விவாகரத்துங்கிறது அது அவங்களுக்கு ஒரு ஃபேஷன் மாதிரி தெரியுது. ஆனால் அதனால எவ்வளோ பெரிய இழப்பு அவங்களோட அவங்களோட சந்ததிகளோட வாழ்க்கையை பற்றி நினச்சி பார்க்க மாட்டேங்கிறாங்க. இதுக்கு மெயின் பிரச்சனைக்கு மூல காரணம் என்னன்னாக்கா புரிதல் இல்லாதது மட்டுமே முதல் காரணமாக இருக்கும்.
இப்போ சமீபத்துல நீங்க சொன்ன மாதிரி ஜிவி பிரகாஷும் சைந்தவி பிரகாஷும் அவங்க ரெண்டு பேருக்குமே அந்த டிவோர்ஸ் நடந்தது. அது யாருமே எதிர்பார்க்காத ஒரு சம்பவமா தான் இருந்தது. அவங்க வந்து மறுபடியும் மீண்டும் ஒண்ணு சேருவாங்களா, இல்ல இப்படியே பிரிஞ்சுதான் இருப்பாங்களா?
இப்போ பொதுவாக பார்த்தாக்க எனக்கு சினிமா துறையில் அதுவும் இசைத்துறையில் ரொம்ப பிடிச்ச பையன் யாருன்னு கேட்டாக்கா அது நம்ம தமிழ்னு பார்த்தாக்கா ஜிவி பிரகாஷ் ரொம்ப பிடிக்கும். நல்ல ஒரு க்யூட்டான நம்ம திறமையான ஒரு தம்பி. இப்போ அந்த தம்பியை பொறுத்தவரைக்கும் எனக்கு அவங்களோட அந்த பிரிதல்ங்கிறது விவாகரத்துங்கிறது சொன்னோடனே நானே ரொம்ப சங்கடப்பட்டேன். என்ன ஒரு விஷயம்னா ரெண்டு பேருமே ரொம்ப கிட்டத்தட்ட ஆறு வருஷமோ எட்டு வருஷமோ காதலிச்சு கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னாங்க. ஆறு வருஷம் எட்டு வருஷம் கா காதலிச்சு கல்யாணம் பண்ணவங்க உங்களுக்குள்ளேயே பிரிதல். இப்போ நான் முன்னாடி என்ன சொன்னேன், புரிதலுங்கிறது சகிப்புத்தன்மைங்கிறது இல்லாததுதான் பல குடும்பங்கள் பிரிகிறதுக்கு மூல காரணமாக இருக்கு. இத்தனை வருஷம் பழகுன உங்களுக்குள்ளேயே ஒரு புரிதலோ சகிப்புத்தன்மையோ இல்லையே அப்படிங்கிற போது தான் நமக்கு கொஞ்சம் வருத்தமும் வேதனையுமா இருந்தது.
மற்றவங்க பிரிஞ்சதை விட என என்னைய பொறுத்த தனிப்பட்ட முறையில் என்னன்னா, ஜிவி பிரகாஷும் சைந்தவியும் பிரிஞ்சதை ரொம்ப வேதனையை கொடுத்தது. இப்போ இவங்களுக்குள்ள என்ன, இப்போ ஜிவி பிரகாஷை பொறுத்த வரைக்கும் நான் என்னன்னா ஜிவி பிரகாஷோட பக்கம் நிற்பேன். என்ன ஒரு காரணம் அப்படின்னாக்கா, அந்த பையனை பேசிக்காவே ஒரு நல்ல குணம் கொண்ட பையன், உதவும் கொண்ட மனசு உள்ளவன். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மற்றவங்களுக்கு உதவணும், மற்றவங்களோட துயர் துடைக்கணும்னு நினைக்கிறவன் கெடுதல் எண்ணம் கண்டிப்பாக இருக்க போகிறதில்ல. மற்றவங்களோட துயர் துடைக்கணும்னோ இல்லை மற்றவங்களுக்கு உதவணும்னு நினைக்கிறவனோ மற்றவங்களோட கஷ்டத்தில் பங்கெடுத்துக்கணும்னு நினைக்கிறவன் எப்படி தான் குடும்பம் கெட்டு போகணும்னு நினைப்பான். அப்போது அங்கே என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்ல போனாக்கா, அவனை வந்து அவங்களோட மனைவி, அதாவது ஜிவி பிரகாஷ் அவரை பொறுத்த வரைக்கும் அவரோட மனைவி, அவர் மனைவியை பொறுத்த வரைக்கும் சைந்தவியை பொறுத்த வரைக்கும் அதையும் நான் குறை சொல்ல மாட்டேன். என்னன்னா அதை அதை பேசினா இவங்க ரெண்டு பேருமே உட்காந்து பேசினா இவங்க நாங்கள் ஆயிரம் பேசிட்டோம்ப்பா, எங்களுக்குள்ள புரிதல் இல்லாதனால இல்லை இந்த பிரச்சனை வளருங்கிறதுனால தான் நாங்கள் வீட்டுக்கு பிரியிறோம் அப்படின்னு இவங்க சொல்லலாம். இவங்களுக்கு இவங்க ரெண்டு பேருக்குமான பிரச்சனைக்கு மூல காரணம் என்னங்கன்னா அவங்களோட பேரண்ட்ஸாக தான் இருப்பாங்க. கண்டிப்பாக சொல்ல போனாக்கா அதை எங்கன்னு பார்த்தாக்கா இப்போ யாரையும் நம்ம குறை சொல்றதோ குத்தம் குறை சொல்றதுக்கோ இந்த விஷயத்த சொல்ல, நான் விரும்பும் ஒருத்தன் நான் நல்லா இருக்கணும்னு நினைச்ச ஒரு குடும்பம் வந்து இப்படி பிரிஞ்சு இருக்குன்னு நினைக்கும் போது அது ரொம்ப வேதனையும் வருத்தத்தையும் கொடுத்ததுனால நம்ம இந்த பதிவை சொல்கிறோம். இப்போ இவ சைந்தவியை பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்களோட இது வேற, ஜிவி பிரகாஷோட அவங்க வந்து மத ரீதியாவோ மற்ற விஷயத்துல நம்ம இது வேற. இவங்க ரெண்டு குடும்பமுமே தனி தனிப்பட்ட ஒவ்வொரு இது சார்ந்தவங்க. இப்போ இவ சைந்தவியை பொறுத்த வரைக்கும் அவரோட பெத்தவங்க தான் சைந்தவியோட அதாவது அந்த குடும்ப வாழ்க்கை இல்லறம் கெட்டு போறதுக்கு மெயின் காரணமாக இருப்பாங்க. இவங்க அலசி உட்கார்ந்து யோசிச்சானாவே அதுக்கான விடையை க கண்டிப்பாக கிடைக்கும். ஏன் நம்ம குறை சொல்றதுக்காக ஒன்றும் இல்லை, நம்ம ஒருத்தர் வழி நடத்துறது தான். இப்போ ஒன்று இவங்க ரெண்டு பேர்த்தோட பிரச்சனையை இவங்க ரெண்டு பேரும், அதாவது ஜிவி பிரகாஷ் ஆகட்டும் சைந்தவி ஆகட்டும், இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசினாலும் சரி, இல்லை ஒரு தனிப்பட்ட இப்போ ஏற்கனவே விஜய் வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கணுங்கிறக்காண்டி பேசி பேச்சுவார்த்தை நடத்தினாங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, இவங்க ரெண்டு பேரும் இதே மாதிரி பொதுவாக இவங்க நலன் விரும்புகிறவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தினாக்கா, பேச்சுவார்த்தை நடத்தி ஒன்றும் இல்லை. இங்கே ஏன்னா இந்த குடும்பங்கள் பெரிய இருக்க மெயின் காரணம் இவங்களை எங்கே எங்கேயாவது வெளிநாட்டில் கொண்டே செட்டில் பண்ணிங்க, செல்ஃபோன் இல்லாமல் இவங்களை ரெண்டு பேர்த்தையும் விட்டுருங்க, கண்டு ரெண்டு பேருமே இணை பிரியாத தம்பதிகளாக வாழ்வாங்க. இப்போ இது சார்ந்து சரி ஓகே இப்படி இருக்கு, இனி இவங்க குடும்பம் சேர்ந்து வாழணும் அப்படின்னு நினைச்சாக்கா யாராவது ஒருத்தர் இப்போ தனிப்பட்ட முறையில் யாரும் நம்மளை அழுகாம நம்மளை அணுகாம நம்ம அந்த ஒரு விஷயத்தை முன்னெடுக்க முடியாது. ஆனால் இப்போ நான் குறிப்பிடுறது என்னன்னா, நான் விரும்புகிற ஒருத்தர், நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு குடும்பம் யாருன்னு கேட்டாக்கா ஜிவி பிரகாஷும் சைந்தவி தான். அவங்க ரெண்டு பேருமே ஒரு தங்கமான ஆட்கள். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்கு இவங்க சார்ந்து அவங்க பெற்றோர்களோ இல்லை அவங்க உறவினர்களோ யாராவது நம்மளை அணுகுனாக்கா கண்டிப்பாக மூணு மாசத்துல அதிகபட்சம் ஆறு மாசத்துல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வாங்கிக்கலாம். இவங்க பிரிஞ்சாலும் இவங்க டைவர்ஸே வாங்கினாலும் கண்டிப்பாக காலம் இவங்களை சேர்த்து வைக்கும். நான் வணக்கம் வாராகி கண்டிப்பாக சேர்த்து வைப்பா. கண்டிப்பாக உங்களுக்கான பிரிதல் வேணா இப்போதைக்கு வேணா ஆரம்பமாக இருக்கலாம், இது முடிவு கிடையாது. இவங்க சார்ந்து இவங்க உறவினர்களோ மற்றவர்களோ நம்ம அணுகுனாங்கன்னா இவங்களை கண்டிப்பாக சேர்த்து வைப்போம். அது என்னோட தலையாய கட பணியாக இருக்கும்.
அவங்க ரெண்டு பேருமே வந்து ஒண்ணு சேர்றதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
இல்லை, பரிகாரங்கிறது இது மாந்திரிக மூ மூலியமாக நம்ம பண்ணக்கூடியதான். மற்றபடி இவங்க ஆன்மீக ரீதியாக என்ன மதம் சார்ந்து என்ன இது பண்ணாலும் ஓகே, அவங்க சார்ந்து இது முயற்சி எடுத்திருப்பாங்க. இது சார்ந்து உட்காந்து பேசாமல் இருந்திருக்க மாட்டாங்க. ரெண்டு பேருக்குள்ள நிறைய வேண்டுகோள்லாம் இருந்திருக்கும். இப்போ இது இந்த இது முத்திருச்சு, இதுக்கான தீர்வு என்ன? இப்போ ஆப்ரேஷன் பண்ணால் தான் ஒரு சில பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். அந்த மாதிரி இப்போ அடுத்தது இந்த ஒரு விஷயத்தை எங்கே கொண்டு போகணும்னா மாந்திரிகங்கிற ஒரு விஷயத்தில் எடுத்துக்கணும். கண்டிப்பாக மாந்திரிகத்தால் சாதிக்க முடியாத எதுவும் கிடையாது. சைந்தவியும் சி வி பிரகாசும் கண்டிப்பாக சேர்ந்து வாழ்வாங்க. சேர்ந்து ரெண்டு பேரும் வாழ்க்கையில் பயணிக்கிறதுக்கு உண்டான, நான் தான் உறுதியாக நான் சொல்லுவேன், கண்டிப்பாக ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதை வந்து அவங்க சார்ந்தவங்க, பெற்றோ பெற்றவங்களோ மற்றவங்களோ அவங்க உற்றார் உறவினர்களோ யாரும் நம்ம அணுகி ஒரு உத்தரவு மட்டும் நம்ம கொடுத்தா போதும், நம்ம அதுக்குண்டான முன்னேற்பாடு செய்யலாம். கண்டிப்பாக ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கலாம். அது மாந்திரிக ரீதியாக கண்டிப்பாக சேர்த்து வைக்கலாம். அதான் நான் தான் உறுதிட்டு சொல்கிறேன். குறைஞ்சபட்சம் ஒரு மூணு மாதம், அதிகபட்சம் ஆறு மாதம். நீங்கள் தலையில் நின்று யார் தண்ணி குடிச்சு உங்களை பிரிக்கணும்னு நினச்சாலும் போயிட்டு வாடா அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க ரெண்டு பேரும். இவங்களுக்கு ரெண்டு பேருக்கெல்லாம் சைந்தவி பொறுத்தவரைக்கும் அது ஒரு குழந்தை, இவர் ஒரு நல்ல ஒரு மனசுக்காரர். இவங்க ரெண்டு பேருமே கேட்பார் பேச்சு கேட்டு வீணாக போயிட்டாங்க. அதான் உண்மை. இவங்களை பொது வெளியில நம்ம குற்றம் குறை சொல்றதுக்கில்ல, நீங்கள் இந்த மாதிரி போயிட்டீங்களேங்கிறது என்னோட வேதனை. அதை அந்த ஆதங்கத்தை தான் சொன்னேன். கண்டிப்பாக உங்களை சார்ந்து யார் அணுகுனாலும் கண்டிப்பாக உங்களுக்கான பரிகாரம், உங்களுக்கான நிவர்த்திங்கிறது கண்டிப்பாக இருக்குது, என்கிட்ட இருக்குது. அதை நான் செஞ்சு தரேன்.
இன்னொரு ரெண்டு மூணு மாசத்துல உங்களை வந்து சந்திச்சா கண்டிப்பா அவங்க வந்து ஒண்ணு
ரெண்டு மாதம் எப்போ இது பண்ணாலும் சரி, இவங்க டைவர்ஸே வாங்கி போ, அதாவது சட்டம் என்ன இவங்களை பிரிக்கிறது, மனசால இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா ஆனவங்க தானே. அதை கிட்டத்தட்ட ஆறு எட்டு வருஷமா அவங்க காதலிச்சு ஒன்றா சேர்ந்தவங்க. இப்போ ஏற்பட்டவங்க உங்களுக்குள்ள ஒரு புரிதல் இல்லைன்னா, இது இங்கே யாருன்னா அவங்க வழி நடத்துறவங்க தவறாக வழி நடத்துறது இல்லை, என்ன இதில் என்ன இருக்கும், நான் நான் பெரியவன் இல்லை நம்ம குடும்பம் பெரியவங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில வழி நடத்தலாக இருக்கும். இல்லை நான் சொல்கிறத எனக்கு கட்டுப்பட்டு வா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வழி நடத்துறதா இருக்கட்டும். இந்த வழிகாட்டுதல் பின்னாடி இவங்களை வழி நடத்துகிறவர்கள் சரியில்லாததான் ஒரே விஷயமா இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் இந்த வழிகாட்டுதல் பேர் இல்லாமல் நமக்கு நம்ம சுய புத்தி இருந்தால் போதும், சொல் புத்தி நமக்கு தேவையே இல்லை. இவங்களை பொறுத்த வரைக்கும் சுய இதோட இவங்க ரெண்டு பேரும் முன்னெடுத்தாங்கன்னா இவங்களோட வாழ்க்கைங்கிறது சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக யாராலையும் உங்களை யாராலையும் பிரிக்க முடியாது.
இவ்வளோ நேரம் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில ஏன் இந்த மாதிரி ஒரு டிவோர்ஸ் நிறைய நடந்துட்டு இருக்கு, அதே மாதிரி ஜிவி பிரகாஷும் சைந்தவி பிரகாஷும் ஒண்ணு சேருவாங்களா இல்லையா அப்படின்னு பத்தி பல விவரங்களை பகிர்ந்து கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.